யாருக்கும் தெரியாதா? ஏன் ரேஷன் கார்டு கொடுக்கணும், ஏன் வரி கொடுக்கணும், நாங்க ஓட்டு ஏன் போடணும், ஸ்மார்ட் பாயிண்ட் கார்டு ஏன் கொடுக்கணும்? நாங்க எல்லாருமே இங்க கொடுத்துட்டு உங்களுக்கு இடம் இல்லைன்னா நாங்க எங்க போவோம்? சரி, இடம் இது நாங்க இது இப்ப எங்க உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால் இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால் வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு மனசாட்சி அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு இந்த ரெண்டாயிரம் வெள்ளம் வந்தது அதுல இருந்து அவஸ்தைப்பட்டுக்கிறோம்.
வீட்டுக்குள்ள இருந்தா கூட வலிச்சு வெளியில போட்டுட்டு இடிக்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது நாங்க அது கேக்குறோம். எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது, அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பணமா சொல்லு, நாங்க அரசாங்கத்துல இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நான் ஸ்டாலின் ஐயா நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தெருவுல நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டாண்ட யாரும் மத்த கட்சி கூட ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட்டு மாட்டாங்க. திமுக அவங்கன்னு பக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
பத்து வருஷமா கஷ்டப்படுறோம், யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல.
எல்லாம் இது பண்ணிருக்காங்க. அதுக்கு நாங்க இவ்வளவு அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணுமா? நாங்க
பத்து வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிடறதுக்கு வீடு இல்லை.
நாங்க வெளியூர்ல இருந்து வேற எங்க வரல, இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே இருக்கிறோம் நாங்க.
இந்த இந்த வர இந்த நிலைமைக்கு நிக்கிறோம்.
இப்ப எங்களை வேற எங்கடா போனா பிள்ளைங்க இங்க படிக்குது, நாங்க இங்க வேலை செய்யறோம். இப்ப எங்க போய் ஒரு குடிசையில இருக்க சொன்னா நாங்க போவோமா?
யாருன்னா போய் அதிகாரிகளை கேட்டா கூட நீங்க என்ன கேக்குறது, வெளியில போங்கன்னு தள்ளுறாங்க எங்களை.
ஆத்து புறம்போக்கு ஆக்கிரமிப்புன்றீங்க. நாங்க அப்ப இங்க பிறந்ததுல இருந்து இங்கே இருக்கிறோமா? அது ஏன் ஆக்கிரமிப்பு?
நாங்க இங்க ஆறு வயசுல நாங்க இங்க வந்தோம்.
ஒரு செய்தி கூட செய்தியில போட்டு ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு.
இன்னைக்கு ஐம்பது வயசு ஆகுது. இன்னைக்கு வெளியில போனா நாங்க எங்க போறது?
ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு இடத்து மாட்டுக்கு ஒரு பங்களா கட்டுறான், அதை போட மாட்டீங்க. இதோ ஆத்துலதான் காசு கட்டுறான், இங்க ஒரு ஆத்த ஆத்துலயே கட்டுறான், அதுக்கு ரோடு பண்றீங்களா? ரோடா? எங்க எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு இதுல என்ன பண்ண போறீங்க?
நாங்க கேக்குறதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்க. சரி, நாங்க போயிடுறோம், நாங்க போறோம். இந்த இடத்துல என்ன வரப்போகுது அது எங்களுக்கு தெரியணும். என்ன வரப்போகுது இதுல? எங்களை எல்லாம் காலி பண்ணிட்டு எவ்வளவு ஜனங்க உழைப்பு போட்டு வீடு வாசல் கட்டிட்டு இதை இன்னொரு வாட்டி எங்களால கட்ட முடியுமா? ஒரு ஓலை வீடு கட்ட முடியாது. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கட்ட முடியாது. மொத்தம் போட்டுட்டு நாங்க இதை இதை நீங்க பாருங்க, இந்த வீட்டை இடிச்சுட்டு எங்களால இன்னொரு வாட்டி கட்ட முடியுமா பாருங்க. பையன் இதுல இருக்கிற பையன் காது கேட்காது, வாய் பேசாது. அவன் இன்னொரு வாட்டி போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எங்கேயோ ஒரு ஆஸ்பத்திரியில வேலை செய்யணும், எங்க போய் அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவான்?
என் புள்ள எங்க எங்க போய் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
எவ்வளவு நாளைக்கு வாடகை கொடுப்பான்?
நாங்க எவ்வளவு ஒழுக்குல கூரை வீட்டுல தான் இருந்தோம். என் பிள்ளைங்க வாழணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு. என் புள்ள வாயும் பேசாது, காதும் கேட்காது. அது எங்க போய் உழைக்கும்?
இப்பதான் அவங்க ஒரு கல்யாணம் பொண்ணை கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி ஒரு பொண்ணை கட்டணும். இப்ப அந்த பொண்ணு வாயும் பேசாது, வீடு கூட பத்து பேர் இருக்கிறாங்க, வீடு கேட்டா கூட எங்கேயும் இல்லைன்றாங்க.
இப்படி அராஜகம் பண்றாங்களே இந்த போலீஸ்காரங்களும் அந்த அதிகாரிகளும்.
பத்து பேர் இருக்கிறீங்க, வீடு இல்லை உங்களுக்குன்றாங்க.
நாங்க எங்க போறது? நாங்க ரோட்ல நிக்கிறோம் என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
ரெண்டு மாசமா வீடு தேடுற கிடைக்க மாட்டேங்குது.
யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல. வந்து நிக்கிறேன்றாங்க, ஆனா யாரும் எதுவும் செய்யல.
நாங்க எவ்வளவு போராடுறோம். இந்த இடம் எதுக்கு எதுக்கு எடுக்கிறீங்க அதை சொல்லுங்க. எடுக்கிறீங்க, நாங்க போறோம். எதுக்கு யார்கிட்ட கொடுக்க போறீங்க? என்ன பண்ண போறீங்க இந்த இடத்துல? ஆத்து புறம்போக்குன்றீங்க, அந்த புறம்போக்கு இடத்துல என்ன பண்ண போறீங்க? ஒரு நியாய நீதியில பணக்காருக்கு ஒரு இதுவா, ஏழைக்கு ஒரு இதுவா? ஏழைனா அவ்வளோ ஏழைக்காரமா? நாங்க அரசாங்கத்துக்கு எதையுமே நாங்க எதிர்பார்க்கலையே. எங்களை நிம்மதியா நாங்க இருக்கிற இடத்துல எங்களை வாழ விடுங்க. நாங்க வேற என்ன கேக்குறோம்?
அவங்க குடுக்குற வீடுலாம் எங்களுக்கு வேணாம்.
எங்களுக்கு வேணாம்.
இதுல இதுல அதான் இவ்வளவு காலி பண்றீங்க, என்ன பண்ண போறீங்க?